ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கும்பத்துக்கு வாழவே பிடிக்கல. இதில் என்னன்னா, அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகி எனக்கு இந்த லைஃப் வந்து ரொம்ப வெறுப்பாயிடுச்சு, என்னால் எதுவுமே வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல சார். 16 வயசில் ஒரு பிரச்சனை வருது, 26ல் ஒரு பிரச்சனை வருது, 36ல் ஒரு பிரச்சனை வருது. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது. அதுவும் இந்த காலகட்டம் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரோடு நான் சுற்றிட்டு இருக்கேன். வேலைக்கு போகிற இடத்துல அடிக்கிறானுங்க, ஸோ படிக்கிற இடத்துல வந்து நமக்கு பிரச்சனையை தர்றாங்க. ஸோ ஒரு பெண் ஒரு ஆண் ரெண்டு பேரும் பழகக்குள்ள அங்கேயும் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து கும்பத்துக்கு மட்டும் ஏன் அப்படி இருக்கு? இப்போ கும்பத்துக்கு வந்து பாருங்க, சாவின் விளிம்பில் நம்ம சொல்லிட்டோம். அப்போ வந்து பாருங்க, இவங்களுக்கு இருக்கிற ப்ரெஷருக்கு வந்து ஒரு ஒரு நாளும் செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வெளியில் இவங்க வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகி, அதாவது கால் வைக்கிற இடம் எல்லாமே வந்து பாருங்க இவங்களுக்கு கண்ணி வெடியாக தான் இருக்கக்கூடும். ஸோ யாரையுமே நம்ப முடியல. இப்போ நிறைய பேர் கும்பத்துக்கு வந்து பாருங்க, சார் நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் ஃபார் பெட்டராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ எதனால இது சொல்கிறேன்னா, உண்மையை உடச்சி சொல்கிறோம். அப்போ உண்மையை வந்து உடச்சி சொல்லக்குள்ள இவங்க கும்பத்துக்கு நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களுடைய தொகுப்பை தான் நம்ம வந்து கண்டிப்பாக இதில் வந்து விலாவரியாக சொல்கிறோம். ஸோ இதில் வந்து அவங்க கிட்டத்தட்ட எண்ட் ஆஃப் the இதுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் முன்னாடி நடந்துச்சு, வாழவே பிடிக்கல, சாவ போகிறேன், ஸோ எனக்கு வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு, என் காதலனை ஏமாத்திட்டார், கணவரை ஏமாத்திட்டார், டைவர்ஸு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, தொடர்ந்து பிரச்சனை, வழக்கு, முக்கியமாக சொத்து பிரச்சனை. அதே மாதிரி பாருங்கள், ஒருவர் பெரிய ஒரு அதிகாரியாக இருக்கார். அந்த அதிகாரிக்கு வந்து சின்னதாக ஒரு ப்ரெஷர் வந்து வந்தாலே அவங்க சூசைட் தாட்டுக்கு போயிடுறாங்க. அவ்வளோ பெரிய ஜெய்ஜாண்டிக்கான ஆள், மனோதைரியம் உள்ள ஆளுங்க, அவங்களே வந்து பாருங்கள் சின்ன பிரச்சனைக்கு வந்து கண்டிப்பாக வேற மாதிரி அவங்க முடிவு எடுத்துறாங்க, வாழ்க்கையை துளைத்து விடுகிறார்கள். ஸோ இதை தான் நம்ம கும்பத்துக்கு வந்து அடிக்கடி சொல்கிறோம். கும்ப ராசிக்காரங்க ரொம்ப சிறப்பான மனிதர்கள். அவங்களுக்கு வந்து பாருங்கள் தட்டி கொடுத்தாலே போதுங்க, அவங்கள வந்து சூப்பராக வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. கும்பத்துக்கு அதாவது பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரன்றதை அடிக்கடி சொல்லுவோம் நம்ம. இதில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் பாருங்கள், சிறப்பான நட்சத்திரம் அவிட்டம், பூரட்டாதி, சதயம். இப்போ இந்த 3 ஸ்டாருமே பாருங்க, சூப்பரான ஸ்டாருங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மனுஷனை வெற்றி பெற செய்யக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களுடைய சூட்சமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு அள்ளி கொடுக்கும். அள்ளி கொடுக்கறதுல வந்து வல்லவர்கள் வந்து நட்சத்திர அதிபதிகள் தான். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு வந்து பாருங்க பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக கொடுப்பாங்க. அதுதான் நம்ம தசா புத்தி அந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவையும் சொல்கிறோம். அது உங்களுக்கு புரிதலுக்காக தான் அந்த தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் தற்பறை ஹோரேன்றதை சொல்கிறோம். அது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வேணும் இல்லையா? எல்லா மனிதர்களுக்கும் ஒரு எண்டு வந்துடும். ஸோ அது எல்லாருக்குமே ஒரு தீர்வு இருக்கும். ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு ஒரு முடிவு இருக்கும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அது நடக்கும். அப்போ கும்பத்துக்கு இப்போ எண்டு அப்படின்ற ஒரு விஷயங்களை வரணும். எண்டுனா என்ன எண்டு? ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னு வரக்குள்ள குரு இங்கே வந்து பார்வை வந்து உங்களுடைய அந்த ஜென்ம சனி வந்து பாதச்சனியாக போயிட்டார் இல்லையா? அப்போ சனி பகவானை குரு பார்ப்பாருங்க. குரு இந்த கிட்டத்தட்ட வந்து பாருங்க, அதிசார குரு பயிற்சியில் குரு பகவான் பார்க்குறாங்க. அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால இருக்கக்கூடிய ப்ரெஷர் எல்லாமே ரெண்டாம் இடத்துல தான் இருக்கும். ரெண்டாம் இடம் தான் பணம், ரெண்டாம் இடம் தான் குடும்பம், ரெண்டாம் இடம் தான் உங்களுடைய பேச்சு. நீங்கள் வந்து ஏதாச்சும் பேசி லூஸ் டாக்கிங் விட்டாலே நம்ம மாட்டிக்கிறோம் இல்லையா? அது வந்து பாருங்க, குடும்பத்தில் இருந்தாலும் வெளியில இருந்தாலும் நம்ம மாட்டிப்போம். அப்போ இந்த மாதிரி குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கக்குள்ள சிறப்பாக வேலை செய்யும். ஸோ இதில் வந்து இந்த வாழவே பிடிக்கலன்றவங்களாம் வந்து பாருங்க, இறையருளை அதிகமாக உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இறைவனுடைய நேரடி பிளெஸிங்ஸ் கிடைச்சாலே நம்ம வாழ்க்கைனா என்னன்றதை கண்டிப்பாக, அதாவது கர்மாக்குள்ளே எல்லாருமே ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கும். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கர்மா சேருது. அப்போ அதை வந்து நம்ம எப்படி டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்கிறோன்றதை இங்கே வந்து குரு பகவான் தான் கற்றுத்தர. குரு சனி பார்வை பிரம்மஹத்தியாகவே இருந்தாலுமே இந்த இடத்துல கும்பத்துக்கு இந்த நட்சத்திரங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதே டைமில் இந்த காலகட்டத்துக்குள்ள ஒரே ஒரு கோயில் போங்க, திருவிடை மருதூர் அப்படி சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் உள்ள மகாலிங்க சுவாமி, அது வந்து பிரம்மஹத்தி தோஷத்தை வந்து போக்கக்கூடியது. இந்த கும்ப ராசிக்கு வந்து குருவின் பார்வை, அதாவது ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நம்ம அந்த கோயிலுக்கு போகக்குள்ள இந்த வாழவே பிடிக்கலன்ற கான்செப்ட்லாம் உங்களுக்கு வந்து நிச்சயமாகவே மாற்றத்தை வந்து கொடுக்கக்கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மற்றும் வந்து பாருங்க, இங்கே இதில் வந்து இவங்களுடைய லைஃப்பில் வந்து பண பிரச்சனைகள்ல நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பண பிரச்சனைக்கும் தீர்வு வந்து இந்த குரு தான் தரப்போறார். அப்போ பணம், பொருளாதாரம், உடல்நிலை, காதல் சம்மந்தப்பட்டது, கல்யாணம் முக்கியமாக. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ப்ரெஷரில் இருந்தது. மன அழுத்தத்தை உடச்சி வெளியே கொண்டு வருவீங்க. ஸோ நிச்சயம் கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.